வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 1 புதன்கிழமை மாலை 4 மணி அறிக்கை. இன்றைய அறிக்கையில தலைப்பு செய்தி, அனலுக்கு ஆயுள்ஆறு நாள்கள்.அடுத்து வரப்போகிறது கோடையை குளிர்விக்கும் இடிமழை பொழிவு. மகிழ்ச்சியான அறிவிப்பு. ஆனால் அனலுக்கு ஆயுள் இன்னும் 6 நாள் இருக்கிறது. அதில் ஒரு நாள் இன்று, இன்னும் 5 நாள் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முதலிலே கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பார்ப்போம். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் மற்றும் தென்காசி மாவட்டம் ஆய்குடி, கன்னியாகுமரி மாவட்டம் திருப்பதிசாரம் AWS, மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு, இதெல்லாம் 3 சென்டிமீட்டர் மழை. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல், கன்னியாகுமரி மாவட்டம் கோழிப்போர்விளை, கன்னியாகுமரி மாவட்டம் குருத்தங்கோடு, கன்னியாகுமரி மாவட்டம் சிவலோகம், கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை, தென்காசி மாவட்டம் தென்காசி, தேனி மாவட்டம் பெரியார் தலா 2 சென்டிமீட்டர். முல்லை பெரியார் அணைக்கட்டு தான் பெரியார். அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டம் முள்ளங்கினாவிளை, கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி, கன்னியாகுமரி மாவட்டம் மாம்பழத்துறையாறு, கன்னியாகுமரி மாவட்டம் ஆனைக்கிடங்கு, மேலும் தென்காசி மாவட்டம் கருப்பாநதி அணைக்கட்டு, விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு, திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, மேலும் விருதுநகர் மாவட்டம் பிளவக்கல் அணைக்கட்டு, இதெல்லாம் 1 சென்டிமீட்டர். அதிகபட்சமாக 3 சென்டிமீட்டர் இந்த கோடையில் துவக்கம். வானிலை அமைப்பு, அரபிக்கடல் வங்கக்கடல் இரண்டு பக்கமும் இரண்டு வேறு உயரழுத்தங்கள் இருக்கிறது. இந்த உயரழுத்தங்கள் இன்னும் 5 நாட்களிலே விலக இருக்கிறது. விலகுன்னா வங்கக்கடலோட வடமேற்கு பகுதிக்கும், சரி மன்னிக்கவும், வடகிழக்கு பகுதிக்கும் அரபிக்கடலோட வடமேற்கு பகுதிக்கும் போக இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டுக்கு தொல்லை கொடுத்த இந்த உயரழுத்தம், அனலுக்கு ஆதரவாக இருந்த இந்த உயரழுத்தம், மேக உருவாக்கத்தை தடுத்த உயரழுத்தம், குளிர்காற்றை அனுப்பி பகலிலே வெப்பமடைந்த அனலை கொடுத்த உயரழுத்தம் விலக இருக்கிறது. ஆக இந்த இடத்திற்கு வேறொன்று வர இருக்கிறது. அது நிலநடுக்கோட்டு நீராவி காற்று. மேலும் அதாவது தென்னரைக்கோள பகுதியிலிருந்து அனுப்பப்படக்கூடிய நீராவி காற்று.
தமிழ்நாட்டில் தரையேறி உயரழுத்த காற்றில் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய உயரழுத்த காற்று குளிர்விக்க தமிழ்நாட்டிலே மழை பொழிவு எதிர்பார்த்ததை விட சாதாரண உயரழுத்த காற்றில் கூட குழப்பமான வானிலை இருக்கும், பரவலாக இருக்காது மழைப்பொழிவு. ஆனால் வரக்கூடியது நல்ல ஒரு நீராவி காற்று வரப்போகிறது. இதனால தொடக்கம் முதல் படிப்படியாக படிப்படியாக பரவலாகி நல்ல மழைப்பொழிவை இரண்டாவது வாரத்திலே கொடுக்க போகிறது. அதன் அடிப்படையில் அனலுக்கு ஆயுள் 6 நாட்கள். அந்த 6 நாட்கள் எங்கெங்கெல்லாம் பார்ப்போம். முதலிலே இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும், நாளைக்கும் தமிழ்நாடு முழுவதும் அனல் தான். மீனம்பாக்கமே இன்றைக்கு 102 டிகிரிக்கு மேலே போயிருக்கும். ஆனால் சென்னை கடலோரம்லாம் குறைவாக இருந்திருக்கும், மீனம்பாக்கம் இருந்திருக்கும். அதே போல அனைத்து கடலோரமும் 100 டிகிரிக்கு நெருக்கமாக இருக்கும். ஆனால் 100 டிகிரி தொடவில்லை. ஆனால் உள்ளே 100 டிகிரியை தொட்டு 100 டிகிரியை தாண்டி மேற்கே 109 டிகிரியை இன்றைக்கு எட்டியிருக்கோம். 110 கூட எட்டியிருக்கோம். 111 கூட எட்டி இருந்தாலும் இருக்கலாம். ஒருவேளை வெப்பமானி இல்லாத பகுதிகளில் 111 டிகிரி எட்டி இருக்கலாம். ஆனால் வெப்பமானி இருக்கிற பகுதிகளில் 110 தொட்டு இருக்கும், 109 தொட்டு இருக்கும். 9க்கு குறைய வாய்ப்பில்லை. ஒன்று. நாளையும் இதே வெப்பம். நாளை மே 2. மே 2 கர்நாடகா எல்லை ஓரத்தில் ஓரு இடங்களில் வெப்பசலன இடிமழை பொழிவிற்கு சாதகம். ஒரு இரு இடம்தான். ஆனால் கேரள எல்லையோரத்தில் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்திலையும் கேரளாவிலையும் நேற்று போல் இன்றும் நாளையும் மழை இருக்கும். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்ட கர்நாடக எல்லையோர பகுதிகளில் தொடங்கக்கூடிய மழை 3ஆம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் தொடங்கும். 4ஆம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, விருதுநகர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, மேலும் மதுரை மாவட்டத்தோட மேற்கு பகுதி, திருப்பூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதிக்கும் தொடங்கும். 5ஆம் தேதி அந்த மாவட்டத்தில் ஆங்காங்கே 4ஆம் தேதி கொடுத்து 5ஆம் தேதி கொஞ்சம் பரவலாகும். 6ஆம் தேதி மேற்கு மாவட்டங்கள் எல்லாமே மழை. 6ஆம் தேதி நிறைவடைகிறது இந்த அக்கினி. அக்கினிக்கு ஆயுள் 6ஆம் தேதியுடன் நிறைவடைவு இந்த ஆண்டின் அக்கினிக்கு ஆயுள். ஆக அதற்கு பிறகு அக்னி வெயில் இருக்காது, சாதாரண வெயில் இருக்கும். கோடை என்பதனால 100 டிகிரிக்குள் வெயில் இருக்கும், 100 டிகிரி இருக்கும், 100 டிகிரி என்ற அளவிலே இருக்கும். அதுவும் 7ஆம் தேதியிலிருந்து மழை பரவலாக போகிறது. 7ஆம் தேதி உள் மாவட்டங்கள் அனைத்துக்கும் மழை கொடுக்க போகிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிவு கொடுத்தாலும் 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் பல இடங்களிலே பரவலாகவும் மழை பொழிவு கொடுக்க போகிறது. 8ஆம் தேதி கடலோரமும் எட்டிவிடும் மழை. 9ஆம் தேதி, 10ஆம் தேதி கடலோர மாவட்டங்களின் கடலோரத்திலையும் பரவலாக கொடுக்கும் மழை. சென்னைக்கும் மழை உண்டு, மண்ணைக்கும் மழை உண்டு 9, 10 தேதிகளிலே.
ஆக தமிழ்நாட்டின் வங்கக்கடலோரம் தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் மழை நாள்னா அது 8, 9, 10, 11, 12 தேதிகள். 2ஆம் தேதி ஓரிடத்தில் தொடங்கும் மழை, 3ஆம் தேதி ஒரு இடத்தில் தொடங்கும் மழை, 4ஆம் தேதி ஒரு சில இடத்திற்கு மாறி, 5ஆம் தேதி ஒரு சில மாவட்டங்களாக மாறி, 6ஆம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களாக மாறி, 7ஆம் தேதி பரவலாகி, 8ஆம் தேதி அனைத்து இடங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து 9ஆம் தேதி நல்ல ஒரு மழை பொழிவை நாடெங்கும் தமிழ்நாடெங்கும் கொடுக்கும். 10ஆம் தேதி கடலோரமும் கனமழை வாய்ப்பு இருக்கிறது. 11, 12, 13 மழை வாய்ப்பு இருக்கிறது. நல்ல மழை வாய்ப்பு. இதுல ஒரு மகிழ்ச்சியான தகவல் என்னவென்றால் 109 டிகிரி அனலை கக்குகிறது. ஈரோட்டிலே 2 மாதமாக ஈரோடு 2 மாதம் அனலின் பிடியில் சிக்கி தவிக்கிறது. எந்த பயிரும் வைக்க முடியவில்லை. அனைத்து பயிர்களும் கருகின. வேதனைகள். அந்த வேதனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் வரக்கூடிய 6ஆம் தேதி முற்றுப்புள்ளி நாளாக, அனலுக்கு இறுதி நாளாக உருவாகிறது. ஆக அதற்கு முன்பே ஈரோட்டிலே மழை பொழிந்துவிடும். ஆனால் பிற மாவட்டங்கள்ல 6ஆம் தேதியும் அனல் தொடர்ந்தாலும் 7ஆம் தேதி முற்றிலுமாக விலகி குளிர்ந்த சீதோஷ நிலை வந்துவிடும். ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு என்னவென்றால் 9, 10 தேதிகளில 100 டிகிரிக்கு கீழே வந்துவிடும் தமிழ்நாடு. அதிசயம் அல்லவா? மே மாதத்தில் நடக்கும் ஒரு அதிசயம், மே மாத அதிசயம். நம்ப மாட்டீர்கள், நம்பித்தான் ஆக வேண்டும் அது நடக்கும் பொழுது. ஆக மே 10ஆம் தேதி வாக்கிலே நிச்சயமாக 100 டிகிரியை வேலூரும் திருத்தணியும் தொட்டாலும் பிற மாவட்டங்கள் எல்லாமே 99, 98 டிகிரி ஃபாரன்ஹீட் தான் உச்சபட்ச வெப்பநிலையாக இருக்கும். ஆக அனைத்து மாவட்டங்களும் 100 டிகிரிக்கு கீழும், திருத்தணி வேலூர் மட்டும் 100 டிகிரியை ஒட்டியும். 100 டிகிரி ஒரு பெரிதா, 109 ஒப்பிடும் பொழுது 100 டிகிரி இது குளிர்ந்த சீதோஷ நிலை தான். 100 டிகிரி என்பது மகிழ்ச்சி தரும் வானிலையாக அமைந்து விட்டது. அதாவது அனல் போய் ஆறுதல் தரும் மழை பொழிவு கிடைக்கப் போகிறது என்ற தகவலே இந்த வெந்த புண் ஆறும் வகையில, மருந்திடும் வகையில மருந்தாக அமைகிறது, அமைந்திருக்கும் இந்த வார்த்தை என்று நம்புகிறேன். ஆகவே வரக்கூடிய மே 2வது வாரத்திலிருந்து மெல்ல மாறும் வானிலை, காற்றின் போக்கில் ஏற்படக்கூடிய முழுமையான மாற்றம், பேட்டர்ன் சுத்தமா மாறும்.
மாறி மழையாக மாறும். கோடை குளிரப் போகும் அமைப்பை ஏற்படுத்த போகும். இது வரக்கூடிய மே மத்தியில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயல் உருவாகும் வரைக்கும் இந்த வானிலை நீடிக்கும். அதற்கு பிறகு காற்றை மேற்கு காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை கொடுக்குமே தவிர மீண்டும் ஒரு அனலுக்கு வாய்ப்பில்லை. அந்த காற்று சுழற்சி நெருங்கி வந்து விலகவும் வாய்ப்பு இருக்கிறது. நெருங்காவிட்டாலும் மாலை இரவு இடிமழை பொழிவு மே மாதத்திலே தொடரும். மே இறுதி 10 நாட்கள் காற்று சுழற்சி மேலும் ஒன்று உருவாகி மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக வரக்கூடிய இரண்டாவது வாரத்தில் உருவாவதும் கீழுக்கு சுழற்சி பேட்டன் மாற்றம் தான், கீழுக்கு சுழற்சி தான். அந்த கீழுக்கு சுழற்சி தான் மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழ்நாடு இடைப்பட்ட பகுதியில் அமைந்துதான் காற்றோட போக்கையை வரத்தையும் மாற்றுகிறது. ஆகவே அதனை தொடர்ந்து வங்கக்கடல் நிகழ்வு, அதனை தொடர்ந்து காற்று சுழற்சிகள் என்று மே மாதத்தில் இந்த ஆண்டின் இறுதி அனல் நாளாக இந்த மே முதல் வாரம் அமையும் என்றும் அதற்கு பிறகு குளிர்விக்கும் கோடை மழை என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன். இணைந்திருங்கள் வானிலை அப்டேட்ஸுடன். வானிலை அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.